முருகாச்சரணம். தினம் ஒரு திருத்தலம். வணக்கம். இதுவரை நாம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள முருகனின் திருத்தலங்களை கண்டுகளித்து மகிழ்ந்தோம். மருதமலை, குருந்தமலை, அனுவாவி, குமரன்குன்று, ரத்னகிரி, சுக்வாரப்பேட்டை, வட்டமலை, செஞ்சேரிமலை, ஓதிமலை, முத்துமலை, குமரன் கோட்டம், சுப்பிரமணிய சுவாமி கோயில், பொன்மலை, பதிமலை, குருடிமலை, சொர்ணமலை, வால்பாறையிலுள்ள முருகன் கோயில் மற்றும் பழனி ஆண்டவர் கோயில். இக்கோயில் கோயம்புத்தூரில் ஒட்டியம்புத்தூருக்கும் சூலூருக்கும் இடையே ஒரு சிறிய குன்றின் மீது அமைந்துள்ளது. கோயம்புத்தூரில் ராமநாதபுரத்தில் உள்ள பழனியாண்டவர் கோயிலையும் நாம் கண்டுகளித்து மகிழ்ந்தோம். இனி திருப்பூரில் உள்ள முருகன் திருத்தலங்களை காணலாம். திருப்பூர் மாவட்டத்தில் நாம் முதலில் காண இருக்கும் திருத்தலம் ஊதியூர் உத்தண்ட வேலாயுத சுவாமி திருக்கோயில். இத்திருத்தலம் ஊதியூர் மலையின் மேல் உள்ளது. கோயில் 1000 வருடங்கள் பழமையான கோயில். கொங்கண சித்தர் தங்கி மூலிகையில் தங்கம் தயாரித்ததாக கூறப்படுகிறது. கொங்கண சித்தர் இங்கு தங்கியிருந்ததால் கொங்கணகிரி என்றும் அழைக்கப்படுகிறது. 200 படிகள் ஏறினால் மூலவரை தரிசிக்கலாம். மலை உச்சியில் கொங்கண சித்தர் தங்கியிருந்த குகை உள்ளது. கொங்கண சித்தரின் சீடர் செட்டி தம்பிரானின் ஜீவ சமாதியும் இங்கு உள்ளது. ட்ரக்கிங் செல்ல விரும்புபவர்கள் முதலில் முருகனை தரிசித்துவிட்டு மேலே சென்று கொங்கண சித்தர் கோயிலில் தியானம் செய்யலாம். பௌர்ணமி அன்று சென்றால் மேலே பூஜைகளும் நடக்கும். அருணகிரிநாதர் இங்கு பாடல்களை பாடியிருக்கிறார். இந்த முருகன் திருத்தலம் திருப்பூரிலிருந்து 37.8 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முருகாச்சரணம்.